வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். வாழ்க்கையில் உச்சக்கட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்க, உச்சக்கட்ட பண பிரச்சனையில் இருக்கிறவங்க இப்போ இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக வழிபாட்டு முறையை செய்யுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு வரைஞ்சு காட்டியிருக்கேன் இல்லையா, ஒரு கட்டம் போட்டு முதல் இதில் ஒன்பது இரண்டு ஏழு நான்கு ஆறு எட்டு ஐந்து ஒன்று மூன்று, அதாவது ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அதை மூன்றாக பிரித்து இப்போ நான் எழுதியிருக்கேன் இல்லையா, இந்த நம்பரை எழுதணும். எங்கே எழுதணும், எப்போ எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் ஒரு தட்டில் எழுதணும். தட்டில் பச்சரிசி மாவை மஞ்சள் தூளோட கலந்து எழுதணும். கொஞ்சமாக பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா ஏலக்காய் தூளும் கொஞ்சம் போட்டு, இப்போ நான் போட்டிருக்கிற இதே கட்டம் போட்டு இதே எண்களை அந்த தட்டில் எழுதுங்க. இல்லைன்னா வாழை இலை ஒரு துண்டு வாங்கி அதை பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தோட முன்னாடி அந்த வாழை இலையை வைத்து இந்த சக்கரத்தை நீங்கள் வரைந்தீங்க அப்படின்னா, இது வந்து எண் சக்கரம், நவக்கிரக எண் சக்கரம். இதை நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா நவக்கிரகத்தின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் தீரணும், அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது தீரணும் அப்படின்னா நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், ஏதாவது ஒரு கிரகத்தால் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த வீரியம் குறைஞ்சாதான் நம்ம பிரச்சனை தீரும். அப்போ அந்த நவக்கிரகத்துக்குரிய வழிபாட்டை நம்ம சரியாக செய்யணும். உங்கள் வீட்டு பூஜை ஏரியாவில் இதை இரவு வரையணும். இப்படி ஒரு பரிகாரம் செய்கிறேன் அப்படிங்கிறத யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. தினமும் இரவு வரையணும். அதை மறுநாள் காலையில் எடுத்து எறும்புகளுக்கு உணவாக போட்டுட்டு திருப்பி எழுதணும். இப்படி நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யும் போது ஜாதகம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, கிரகத்தால் ஏதாவது ஒரு பாதிப்பு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நீங்கும். இன்னொரு முறை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், இந்த பரிகாரத்தை நான் இப்படி செய்ய போகிறேன், இந்த நேரத்தில் செய்ய போகிறேன், இதை வச்சு செய்ய போகிறேன் அப்படிங்கிறத யாருக்கும் சொல்லாமல் நீங்கள் செய்யணும். இன்னொருத்தர் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்கலாம், தவறு கிடையாது. நீங்கள் செய்கிறத மற்றவர்களுக்கு சொல்லக்கூடாது. சில விஷயங்களை சொல்லும்போது பலிக்காது.
மிக எளிமையான இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு நீங்கள் நாள் பார்க்க வேண்டியதில்லை. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும், அவ்வளோதான். மாதவிலக்காக இருந்தீங்கன்னா செய்யக்கூடாது, அசைவம் சாப்பிட்ருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூட வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். இன்றைக்கி நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க. இன்று எனக்கு கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருந்ததுனால பார்க்க முடியல. நாளை காலையில் பார்த்து கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.